வணக்கம் பாலமுருகன். பொன்முடி அவர்களுக்கு ஹைகோர்ட் வந்துட்டு தண்டனை வழங்கியிருக்காங்க. உங்க எல்லாத்துக்குமே தெரியும், மூன்று வருஷம் நிறுத்தி வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தில் போய் நீங்க மேற்கொண்டு அந்த தீர்ப்பை வந்துட்டு என்ன வேணா பண்ணிக்கங்க, முடிஞ்சா ஸ்டே வாங்கிக்கோங்க, இல்லை என்ன பண்ணிக்கங்கன்னு சொல்லி முடிச்சு விட்டுருக்காங்க. இது முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இப்போ மத்தியில ஆளக்கூடிய பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு எதுக்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளின் மீது தான் இந்த சூமோட்டோ வழக்கு, அதாவது தானாக எடுத்துக்கொண்டு விசாரிக்கக்கூடிய வழக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் பார்வையில் இருக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு பார்த்தீங்கல்ல, நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை வந்துகிட்டு விமர்சிக்கலாம், ஆனால் அதற்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாதுங்கிறது தான் சட்டம். நாம இந்த தீர்ப்பை ஏற்கிறோம், எந்த ஒரு இடத்துலயுமே நம்ம இந்த தீர்ப்பை வந்துகிட்டு உள்நோக்கம் கற்பிக்கவே கிடையாது. ஆனா பொதுமக்கள் பார்வையில இயல்பா ஏற்படக்கூடிய சில கேள்விகளுக்கு மக்கள் மன்றத்தின் மீது முன்னாடி அனைவரும் பதில் சொல்ல வேண்டும், நீதிமன்றம் உட்பட. அந்த மாதிரி ரெண்டு மூணு கேள்விகள் தான் இந்த இடத்துல நமக்கு எழுந்திருக்கு. என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கீழமை நீதிமன்றம் வந்துட்டு என்ன கொடுத்திருக்காங்க, சந்தேகத்தின் பலனை சாட்சிகளுக்கு ஆதரவாக வைத்து இந்த தீர்ப்பை விடுதலை செய்கிறேன்னு சொன்ன அந்த விஷயத்தை சந்தேகத்தை பலனை சாதக சாதகமாக வழங்க முடியாது, அதாவது வாதிகளுக்கு சாதகமாக வழங்க முடியாதுன்னு சொல்லி உங்களுக்கு மூன்று ஆண்டுகள்னு சொல்லி நீங்க இது பண்ணிருக்கீங்க. சோ அந்த தீர்ப்பு வந்து இங்க இருந்து அங்க வந்திருக்கு, அங்க இருந்து இப்போ சுப்ரீம் கோர்ட் போயிருக்கு. ஓகே, இதுல இருந்து வந்து நம்ம எதுவுமே நம்ம தலையிடலை. ஆனா இந்த சூமோட்டோ வழக்குன்னு பாத்தீங்கல்ல, இது ஏன் ஆளும் கட்சிகளுக்கு சாதகமாக ஒரு வழக்கு கூட போகவில்லை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சராசரியான ஒரு சாதாரணமான கேள்வி. இந்த கேள்விகளுக்கு யார் பதில் சொல்லணும், அதுதான் முக்கியமான ஒரு இடத்துல வந்து இந்த கேள்வி கேள்வியாவே இருக்கு. உதாரணத்துக்கு ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய வளர்மதியோட ஒரு வழக்கு, அது எந்த மூலையில கிடக்குது எதுனே தெரியல. ஆனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல விடுதலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அஞ்சு வருஷம் கழிச்சு எடுத்து ஐந்தே மாதங்கள்ல பயங்கரமா விசாரணை செய்து உங்களுக்கு மூன்று ஆண்டுகள் வழங்கப்படுகிறது, உங்களுடைய பதவி பறிக்கப்படுகிறது, உங்களுக்கு வந்து ஆறு ஆண்டுகள் நீங்கள் தலையிட முடியாது, அப்படி எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சட்ட ரீதியான ஏற்பாடுகளாகவே இந்த தண்டனை முறைகள் வரும்போது இதுல வந்து மக்கள் வந்து சந்தேகம் கொள்வாங்களா மாட்டாங்களா? அதுவும் ஜெயலலிதா விஷயத்துல பாருங்க, முக்கியமா ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்தார், நல்ல முக்கியமான வார்த்தை. ஜெயலலிதாவுடைய பேர் அந்த வழக்குல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் அப்படிங்கிறது. இந்த பொன்முடியில வழக்கு விஷயத்துல பாருங்க, ஒன்னே முக்கால் கோடி ரூபாய் நீ வந்துகிட்டு, அதுவும் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா வருமான வருமானத்துக்கு அதிகமான சொத்து, ஊழல்ங்கிற வார்த்தை அங்க இல்ல. ஆனா டாக்ஸ நீ லேட்டா கட்டின, அது ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல். இதுல டாக்ஸ நீ லேட்டா கட்டின, அதுல எனக்கு சந்தேகம் இருக்கு, அதுக்காக உனக்கு தண்டனை. நல்லா பாத்துக்கங்க. அதுல நூறு கோடி ரூபாய் அபராதம். எவ்வளவு ரூபாய்க்கு? ஆயிரம் கோடி ரூபாய்க்கு நூறு கோடி ரூபாய் அபராதம். ஆனா ஒன்னே முக்கால் கோடி ரூபாய்க்கு ஒரு கோடி ரூபாய், கிட்டத்தட்ட எழுபது சதவிகிதம் ரூபாய் அபராதம். இது எங்க போய் நிக்குது? இதுதான் நீதியின் பரிபாலனமா? தந்தை பெரியார் நிறைய இடத்துல கேட்டிருக்காரு, இது சட்ட கோர்ட்டுகளே தவிர ஒரு பொழுதும் நீதி கோர்ட்டுகள் கிடையாதுன்னு சொல்லி. இந்த கேள்வி சாதாரணமா எழுமா அல்லது எழாதா? இதற்கு யார் பதில் சொல்வது? இதே அரசியல் ரீதியாக பயன்படுத்தப்பட்ட வழக்கு திமுகவின் மீது கார்னர் பண்ணியிருக்கக்கூடிய மிக மிக மோசமான ஒரு வழக்கு எதுன்னு கேட்டீங்கன்னா டூ ஜி வழக்கு. இந்தியாவை உலகத்தையே வந்து அதிர வைத்த ஆளாளுக்கு எடுத்து எழுதக்கூடிய ஒரு வழக்கு டூ ஜி வழக்கு. யார் எல்லா மிகப்பெரிய அறிவாளிகள் முதற்கொண்டு இந்த டூ ஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மீது ஒரு நடுக்கம் உண்டாச்சு. ஒரு சமயம் இது உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் எழுத்தின் மீது எழுத்து வச்சு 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 எழுதி அதை அந்த பொய்யை உண்மையாக்குவதற்கான எல்லா வேலையுமே செஞ்சீங்க. கடைசியில் அந்த டூ ஜியோடைய நிலைமை என்ன? அந்த டூ ஜி வழக்கை விசாரித்த சிறப்பு நீதிமன்ற மாண்புமிகு நீதிபதி அவர்கள் என்ன சொன்னாங்க? எனது வாழ்க்கையில் ஏழரை ஆண்டுகாலம் வீணாக கழிந்து விட்டது. உங்களால வந்து ப்ரூஃப் கொடுக்க முடியும் சார்? அதுல அவங்க கேள்வி கேட்டிருக்கக்கூடிய ஆயிரம் கேள்விகளுக்கு ஒரு கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னீர்களா? கடைசியில அந்த வழக்கு வல்லடி வழக்குன்னு வெளியில வந்துட்டாங்க. அந்த வழக்கு அதே மாதிரிதான் இதுவும் ஒரு வல்லடி வழக்க ஒரு பெட்டி கேசுங்கிற அளவுக்கு இதெல்லாம் போய் உச்ச நீதிமன்றத்துல நிக்குமா அப்படின்னு சொல்லி இப்பயே வந்துட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சட்ட வல்லுநர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பொன்முடி வழக்கை வச்சு தமிழ்நாட்டுல சில யோக்கிய சிகாமணிகள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, அவர்கள் எல்லாமே யோக்கிய முட்டையிலிருந்து பொறிச்சு வெளியில வந்திருக்கக்கூடிய அக்னி குஞ்சுகள். அந்த குஞ்சுகள்ல ஒரு நாலஞ்சு குஞ்சு. முதல் குஞ்சு எதுன்னு கேட்டீங்கன்னா அதிமுக குஞ்சு, ரெண்டாவது குஞ்சு பிஜேபி குஞ்சு, மூணாவது என்டிகே குஞ்சு. இவங்க எல்லாமே இப்ப படுத்து கிடக்கக்கூடிய தமிழ்நாட்டை தூக்கி நாலு பக்கமா நிப்பாட்டக்கூடிய இடத்துல தானே இவங்க எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே வலது கை, இடது கை, இன்னும் என்னென்னலாம் உங்களுக்கு கைகள் இருக்கிறதோ எல்லா கையையும் வச்சு மோடி இது பொன்முடி இவ்வளவு கேவலமானவர், இவ்வளவு மோசமானவர், அப்படி இப்படின்னு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பொன்முடி மோசமானவரா, யோக்கியரா, அயோக்கியரா, அதை அனைத்துக்கும் நீங்கள் தீர்ப்பு எழுத வேண்டாம். நீதிமன்றங்கள் இருக்கு, அது எழுதிக்கும். ஆனா எல்லார் தலையிலையும் கவுனை மாட்டிக்கிட்டு தொப்பியை மாட்டிக்கிட்டு வரிக்கு வரி எழுதுறீங்களே, அதிமுக காரங்களை பத்தி நாங்க ஃபர்ஸ்ட் கேட்கிறோம். உங்களது தலைவி ஜெயலலிதா நான்கு ஆண்டுகள் இறந்து விட்டார் என்கிற காரணத்துக்காக அவரை மன்னிக்க முடியாது, குற்றவாளி அப்படின்னு சொல்லும்போது நீங்க எத்தனை தூக்கு மரத்தை பார்த்து போய் தொங்கி இருக்கணும். நீங்க முதல்ல வந்து இந்த கேள்விக்கு முதல்ல கேள்வி கேட்பதற்கான யோக்கியதை உங்களுக்கு இருக்கா? அது முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த பிஜேபியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை செக்ஸ் வீடியோ அண்ணாமலை, அந்த அண்ணாமலை கேட்டிருக்கா அப்படி, இது வந்து தமிழ்நாடா, இங்க இருக்கக்கூடிய பிசியும் இங்க இருக்கக்கூடிய எஸ்சியும் ஊழல் செய்யறதுக்கே பிறந்திருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கேடுகிட்ட பொறுக்கி குருமூர்த்தி இருக்கான் பாருங்க. அந்த குருமூர்த்தி பிஜேபியோட குருமூர்த்தி, குருமூர்த்தியோடைய அல்லக்கை இந்த அண்ணாமலையும் திமுக வந்து பேசுது.
ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பியூஷ் கோயல் வந்துகிட்டு ஆறு பேங்க்ல கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கீங்க. அந்த கொள்ளைக்கு அந்த பணத்தை ஒட்டு மொத்தமா தள்ளுபடி பண்ணிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய பாரத பிரதமர் நீங்க வந்துகிட்டு ஊழலை பத்தி இங்க பேசிட்டு இருக்கீங்க. மூணாவது யோக்கியம் தான் தமிழ்நாட்டிலே மிக சிறப்பான யோக்கியன். அது யாருன்னு கேட்டீங்கன்னா என்டிகே தலைவர் சீமான். அந்த யோக்கியம் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி இருக்கு பாருங்க, அப்படி அப்படியே உடம்பெல்லாம் என்ன இருக்கும், புல் அரிக்கும். அவர் மீது அவர் கேட்கிறாரு, திமுக எல்லாம் எழுதி எழுதுன்னு அந்த பேக் ஐடி வச்சுக்கிட்டு எழுதி எழுதுன்னு எழுதுறாங்க பொன்முடி பொன்முடின்னு. இவங்க சாதாரணமா ஒரு கேள்வி வந்திருக்கு இந்த சீமானை பத்தி, அதுக்கு முதல்ல பதில சொல்லிட்டு அப்புறம் போய் எழுதுங்கிறான்னு இப்ப நாங்க உங்ககிட்ட கேட்கிறோம். கொடைக்கானல்ல எப்படிடா உங்களுக்கு எஸ்டேட் வந்துச்சு? ரெண்டாவது மூணு லட்சம் ரூபாய் வாடகை வீடு நீ கட்டுற, எந்த பணத்துல நீ உழைச்சு சம்பாரிச்ச காசுல நீ கட்டுற? ரெண்டாவது சுந்தர் சியும் தானுவும் மாசம் மாசம் உனக்கு பணம் பல லட்ச ரூபாய் பணம் படி அளந்துட்டு இருக்கானுங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல உன்னுடைய ஆண்டு வருமானம்னு எவ்வளோடா நீ கணக்கு தேர்தலில் நீ காட்டியிருக்கிற? வெறும் ஆயிரம் ரூபாய் தான் நீ காட்டியிருக்கிற. அதுக்கு அதை வச்சுக்கிட்டு இப்போ அறுபது லட்சம் ரூபாய் காரு, அந்த காருக்கு இருபது பதினெட்டு பர்சன்டேஜ்க்கு மேல ஜிஎஸ்டி கட்டிக்கிட்டு இவ்வளவு சொகுசாவும் ஈசிஆர் கடற்கரை சாலையில மாசம் முப்பது லட்சம் ரூபாய்க்கு வாடகையை கொடுத்துட்டு இவ்வளவு சுகபோக வாழ்க்கையை வந்துட்டு அந்த ஆயிரம் ரூபாயை வச்சுதான் நீ குடும்பம் நடத்திட்டு இருக்கியா? அடுத்து மாசம் மாசம் விஜய்க்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் பேமெண்ட் போட்டு விட்டு இருக்கியல, அதெல்லாம் எவன் சம்பாரிச்ச உழைப்புல நீ கட்டிட்டு இருக்க? இல்ல நீ மம்முட்டி வேலை போய், இல்ல குளத்து வேலைக்கு போய், இல்லைன்னா எந்த வேலைக்கு போய் மாசம் மாசம் சம்பாரிச்ச காசுல இந்த காசை நீ கட்டிட்டு இருக்க? இதுல எளிய தமிழ் பசங்க நாங்க, இதுக்கெல்லாம் நீ விளக்கம் கொடுக்கணுமா வேண்டாமா? இந்த எளிய தமிழ் குஞ்சுகள் சேனல்ல வந்துகிட்டு கதறு கதர்னு கதறீங்களே, கோத்தாங்கம்மான்னு நீங்க போஸ்ட் போடுறீங்களே, அவங்க எல்லாம் வரிசையில இதுக்கெல்லாம் போஸ்ட் போடணுமா வேண்டாமா? இதுக்கு அந்த சீமானுடைய அந்த வீர வசனங்களை கேட்டு மெய் சிலிர்த்து ஆர்கசம் அடைஞ்சு ஓட்டெல்லாம் போட்டீங்களே அந்த முப்பது லட்சம் பேரு, இவங்க எல்லாம் அதுக்கு பொறுப்பா பதில் சொல்லணுமா வேண்டாமா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் தேர்தல் பிரமாண பத்திரத்துல எவ்வளவு ரூபா பேமெண்ட் சொல்லிருக்க, கடைசியில என்கிட்ட மாச வருமானமே ஆயிரம் ரூபாய் தான் அப்படின்னு சொன்ன ரெண்டாயிரத்தி ஆளு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சொன்ன ஆளு ரெண்டாயிரத்தி இருபதுல நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இப்ப என்கிட்ட என்கிட்ட சொந்த காசு கேஷ் பேமெண்ட் இருக்குன்னு சொன்னா அந்த நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குரிய கணக்கு என்ன, அதை நீ சொல்லணுமா வேண்டாமா? அதுக்கெல்லாம் நீங்க வெள்ளை அறிக்கையை முதல்ல வாசி வாசின்னு வாசிச்சுட்டு கடைசியா வந்துகிட்டு இந்த பொன்முடி, இந்த ஊழல் பொன்முடி இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த பொன்முடி ஊழல்வாதியா அல்லது யோக்கியரா அயோக்கியரா, அவருக்கெல்லாம் நற்சான்றிதழ் வழங்குறது எங்களோட வேலை கிடையாது. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அதுக்கு நீதிமன்றம் இருக்கு. நீங்கள் நீதிபதியாக மாறாதீர்கள். நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு முதல்ல பதில சொல்லுங்க.
உங்களுக்கு உங்கள் மீது இருக்கக்கூடிய கரைகளை மறைச்சிட்டு அடுத்த மேல குற்றம் சொல்றது, இதுக்கு பேர் தான் யோக்கிய தன்மையா? ஜனநாயகத்தில் யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம். ஆனால் கேள்விக்கு முன்னால் சிறிதளவாவது உங்களுக்கு அறம் சார்ந்த யோக்கியதை என்று உங்களுக்கு இருந்தால் முதல் கல்லை அடுத்தவர்களின் மீது எறியுங்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?